Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம பார்க்கறது அடுக்கு செம்பருத்தி, எல்லோ அடுக்கு செம்பருத்தி. இது ரொம்ப நாளாவே நான் நிறைய ஸ்டாக் கொண்டு வந்து வரணும் அப்படின்னு நினைச்ச ஒரு செடி இப்பதான் நமக்கு வந்திருக்குது. எவ்வளோ பெரிய பூ பாருங்க, எல்லோல பார்க்கவே அழகா இருக்கும். நிறைய பூ எடுக்குங்க இந்த வெரைட்டி, ஹைபிரிட் இது. நிறைய பூ எடுக்குங்க பாருங்க. மொட்டு கண்டினியூஸா மொட்டு இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து எல்லாத்துலயுமே மொட்டோட தான் நான் இந்த வாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நம்ம நிறைய பூ எடுக்கும், அதே சமயத்துல ரொம்ப வளர்க்கறதுக்கு சிரமம் இல்லாத ஒரு செடி. நீங்க தொட்டிலேயோ தரையிலேயோ எங்க வேணாலும் வச்சு வளர்க்கலாம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு செம்பருத்தி லவ்வர் நான். விதவிதமா இந்த கலர் வந்து கலெக்ட் பண்ணிட்டு தேடிட்டே இருப்பேன். அதனால ஏதோ இந்த வாட்டி நமக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப அழகா இருக்குது பாக்குறதுக்கு. நீங்க தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லயோ அல்லது வெப்சைட்லயோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது நம்ம தரையில வச்சோம்னா பெருசா தொந்தரவெல்லாம் இல்லைங்க, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். நீங்க உரமெல்லாம் ஒன்றும் பெருசா கொடுக்க வேண்டாம். தண்ணி விடும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா போதும். இதுவே வந்து நம்ம பாட்டில் வைக்கிறோம்னா கண்டிப்பா கொஞ்சம் உரம் கொடுக்கணுங்க அப்பப்ப. ஏன்னா எந்த செடின்னு இல்லை, எந்த செடியா இருந்தாலும் தொட்டிகள்ல வைக்கும்போது உரம் கொடுக்கணும். இது மாடி தோட்டத்திலையும் வைக்கலாம், தரையிலையும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். நல்லா வரக்கூடியது. சாமிக்கு பூ வைக்கணும்னு நினைக்கிறவங்களும், அழகுக்கு வைக்கணும்னு நினைக்கிறவங்களும், பால்கனியில வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மஞ்சள் வந்து செலக்ட் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். சாமிக்கும் வைக்கும்போது நமக்கு வந்து மஞ்சள் கலர் பூ வைக்கிறது ரொம்ப விசேஷம், நிறைவா இருக்கும். அதனால தேவைப்படுறவங்க நீங்க இந்த மஞ்சள் செம்பருத்தி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நமக்கு அடுக்கு கலர்ஸ் வரும். அடுக்கு விரும்புறவங்க என்ன மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன கலர் இருக்குன்னு நீங்க கேட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் கலர் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா தீர்ந்துரும். அதனால வந்து நானே நிறைய கலர்ஸ் வர வர நான் எடுத்து எனக்கு மதர் பிளான்ட்டா வைக்கிறதுக்காக வே வேணும்ன்ட்டு எடுத்து வச்சிருவேன். அதனால அதெல்லாம் அப்டேட் பண்ண மாட்டேன். கம்மியா இருக்கிறதெல்லாம் அப்டேட் பண்ண மாட்டேன். அதனால தேவைப்படுறவங்க நீங்க எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுவிடுங்க. செம்பருத்தி வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த செம்பருத்தி பாக்குற அத்தனை பேர்த்தையும் சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல பாக்குறதுக்கு. இந்த செம்பருத்தி வேணுங்கிறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்ல அநேகமா அதிகமா போட மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெப்சைட்ல ஸ்டாக் மெயின்டைன் பண்ண முடிய மாட்டேங்குது என்னால. அதனால தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.